உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் Sha ஷாவை செல்லக்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பிக் பாஸ்ல முத்துவுக்கு விரித்த மாபெரும் வலையில் jacqueline மாட்டிக்கொண்டார். அதனுடைய பின்னணி என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போறோம். ஜாக்லினுக்கு நடந்த அநியாயம், முத்துக்குமரனுக்கு நடக்க போகும் அநியாயம், இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போறோம். ஜாக்லினுடைய ஒரு சில பேக் ஸ்டோரியும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போறோம், சரிங்களா? இந்த வீடியோ பிக் பாஸ் பார்க்குற எல்லாருக்கும் கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு வீடியோவாக இருக்கும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நான் படிச்செல்லாம் முடிச்சிட்டேன் ஷா, எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், என்னுடைய ஸ்கில்லை வளர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா கிரெட் அகாடமியில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா Python, full stack development, data science, mobile app development, இந்த மாதிரி ஏகப்பட்ட கோர்சஸ் வந்து உங்களுக்கு சொல்லித்தராங்க. சொல்லித்தர்றது மட்டும் இல்லாமல் படித்து முடிச்சதுக்கப்புறம் ஜாப் சப்போர்ட்டும் வந்து தர்றாங்க. சென்னை, மதுரை, கோயம்புத்தூர், பெங்களூர் இந்த மாதிரியான ஏரியாக்களில் எடுக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் கோர்ஸ் எடுத்திருந்தாலும் இவங்களுடைய ரிவ்யூஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் Sha boo three சப்ஸ்கிரைபருக்கு என்ன பண்ண போறீங்கன்னு சொல்லிட்டு கிரெட் அகாடமியில் கேட்கும்போது உடனடியாக உங்கள் சேனல் எங்களுக்கு இன்ஸ்பிரேஷன், உங்கள் சேனலை பார்த்து வர்ற ஒவ்வொருத்தவங்களுக்கும் 50% டிஸ்கவுண்ட் தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய கிரெட் அகாடமியுடைய கான்டாக்ட் டீட்டெயில் பின் டு டாப்லேயும் வச்சிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் வச்சிருக்கேன். உடனடியாக உங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. சுப்பிரமணியபுரம் படம் பார்த்தீங்க அப்படின்னா ஜெய் கேரக்டரை நம்ம எல்லாருக்கும் பிடிச்சிருக்கோம். ஜெய்யும் சுவாத்தியும் சேர்ந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது ஜெய் கேரக்டரை காலி பண்ணியிருப்பாங்க ப்ரீ கிளைமேக்ஸில். ஸோ அது நடக்கும்போது என்ன ஆகும்னா படபடப்பாயிரும், படுபாவிகளை இப்படி பண்ணிவிட்டீங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு அதோட இன்னும் பயங்கரமாக இன்வால்வ் ஆயிருப்போம். அடுத்து கிளைமேக்ஸ் என்ன போகுது அப்படின்னு சொல்லிட்டு காத்திருப்போம். அதே மாதிரி பிக் பாஸில் கிரியேட்டிவ் டீம் வந்து பிளான் பண்ணது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் முத்துக்குமரன் அவர் தான் வந்து இந்த 30 மீட்ரு ஃபஸ்ட்டு, அதாவது போக 30 மீட்ரு வர 30 மீட்ரு, இந்த 60 மீட்டரை நீங்கள் 15 செகண்டில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு முத்துக்குமாரனும் ரயானும் வந்திருந்தாலும் பிக் பாஸ் வந்து நீங்கள் முடிவெடுங்கன்னு சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏன்னா அடுத்தடுத்ததுலாம் நீங்கள் டிஸ்கஸ் பண்ணி முடிவெடுங்கன்னு சொல்லியிருப்பாங்க. முத்துக்குமரனை மட்டும் நீங்கள் போங்கன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ போகும்போது அன்றைக்கி நைட்டு, டேட் கிடையாது, நைட்டு. ஸோ இவர் வந்து 15 செகண்டில் 60 மீட்ரு, 30 மீட்ரு போக வர 30 மீட்ரு, 60 மீட்ரு போயிட்டு வரணும். அந்த நைட் டைமில் ரைட்டில் என்ன இருக்குன்னே தெரியாது, நமக்கு வந்து மேப் தான் காட்டுறாங்க. ரைட்டில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ரோட்டில் தண்ணியெல்லாம் இருக்கும் அங்கங்கே. ஸோ அது முத்துக்குமரன் ஓடும் போது மட்டும்தான் தண்ணியெல்லாம் இருக்கும், மற்ற எந்த கண்டஸ்டன் ஓடும் போதும் தண்ணியெல்லாம் இருந்திருக்காது. என்ன கிரியேட்டிவ் டைம் பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட முடியுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை முத்துக்குமரன் அப்படி வழுக்கி விழுந்து அந்த கான்டெஸ்ட்ல இருந்து பிக் பாஸ்ல இருந்து வெளியே போயிருந்தாருன்னா அவர் 50,000 ரூபாய்க்காக ஓடல, அவரே சொல்லியிருப்பார் 50,000 மேட்ரு கிடையாது, சேலஞ்சு தான் மேட்ரு அப்படின்னு சொல்லியிருப்பார் முடிச்சுட்டு வந்தபோது. ஸோ ஒருவேளை விழுந்திருந்தாரு அப்படின்னா, ஏய் நீ தான் டைட்டில் வின்னர் ஆயிருப்ப, நீ விழுந்துட்ட, நீ வெளியே போயிட்டேன்னு சொல்லிட்டு இன்னும் பரபரப்பு அதிகமாயிருக்கும். அதுக்கு தான் பிளான் பண்ணாங்க. ஆனால் ஏதோ ஒரு வகையில் அந்த தண்ணியில் ஸ்லிப் ஆகாமல் முத்துக்குமரன் வந்து நின்ட்டாப்ல. நீங்கள் அடுத்தடுத்த கண்டஸ்டனுக்கு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏன்னா ஒருவேளை விழுந்திருந்தாலும் அதுதாங்க ஐடியாவே, அதுதான் கேர்டில்ஸு, அதுதான் தடை, அந்த தண்ணியை தாண்டி தான் அப்படி தெரியாமல் தான் இந்த சைடு அந்த சைடு போயிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் நீங்கள் அடுத்து ஓடின விஷால் அவர்களுக்காக இருக்கட்டும், பவித்ரா அவங்களுக்காக இருக்கட்டும், ரயான் அவர்களுக்காக இருக்கட்டும், யாருக்குமே அந்த தண்ணி அப்படின்றது அப்ளையே ஆயிருக்காது.
jacqueline வரைக்கும். ஸோ அப்போ முத்துக்குமாரனுக்கு ஒரு வலை விரிக்கப்பட்டது, அதுலேருந்து அவர் தப்பிச்சிட்டாப்ல. தப்பிச்சதுக்கப்புறம் இன்னொரு கேரக்டர் யாராவது ஒருத்தவங்க, ஏன்னா முத்துக்குமாரனுக்கு அப்புறம் அதிகமாக இமோஷனலாக ஆடியன்ஸ் கனெக்ட் ஆகிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா jacqueline. ஸோ அப்போ jacqueline என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி முத்துக்குமரனுக்கு 60 மீட்டருக்கு 15 செகண்ட் வந்து கொடுக்கும்போது, நீங்கள் jacqueline எடுத்துக்கிட்டிங்கன்னா 80 மீட்ரு ஃபஸ்ட்டு ஓடணும், ரிட்டன் 80 மீட்ரு வரணும். அப்படிங்கும்போது ஓவரால் 160 மீட்ரு. அப்போ அந்த 160 மீட்டருக்கு 40 செகண்டாவது மினிமம் கொடுத்துருக்கணும். ஆனால் 35 செகண்ட் தான் வந்து கொடுத்தாங்க. அதில் 2 செகண்ட் இவங்க இதாகிட்டாங்க, அந்த டோரெல்லாம் க்ளோஸ் பண்ணலை, எதுவுமே பண்ணலை, 2 செகண்ட் வந்து கொஞ்சம் ஓவர் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு jacqueline அவர்கள் வெளியனுப்பப்படுகிறார். ஸோ jacqueline வெளியே போகும்போது அந்த 8 லட்சம் ரூபாயோடையும் போகலை. அது மட்டும் இல்லாமல் jacqueline அப்படின்றவங்க ஃபைனல் வந்திருந்தால் வின் பண்ணியிருப்பாங்களா அப்படின்றது தெரியாது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட பர்சனல் ஒப்பீனியன் நீங்களும் சொல்லுங்கள், jacqueline அஸ் அ கேரக்டர் ஃபைனலில் ஒரு ரன்னர் அப்பாவது இருந்திருக்க வேண்டிய ஒரு கேரக்டர், இல்லை டாப் 3 கண்டஸ்டனாவது இருந்திருக்க வேண்டிய ஒரு கேரக்டர். ஸோ ஜாக்லினுக்கு ஒரு ஏவி வந்திருக்கும், ஃபைனலில் அப்படி நின்றுப்பாங்க. அப்படி நிற்கக்கூடிய ஒரு தருணத்தை இழந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பர்சனலாக தோணுது. ஸோ முத்துவுக்கு பிளான் பண்ணாங்க, அது ஜாக்லினில் வந்து முடிவடைஞ்சிருச்சு. ஸோ jacqueline அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து தேன்மொழி பிஏ அப்படின்னு சொல்லிட்டு விஜய் டிவியில் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பெரிய அளவில் விஜய் டிவியில் எந்த ஒரு பெரிய வாய்ப்பும் கிடைக்கல அவங்களுக்கு. ஸோ அப்படி போயிட்டு இருக்கும்போது லாஸ்ட் 3 சீசனாக வந்து பிக் பாஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது கடைசியாக முடிவெடுத்தது என்னன்னா, சேனலில் எந்த வாய்ப்பும் பெருசாக விஜய் டிவியில் தரமாட்டாங்க, ஸோ நம்ம சேனலே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கக்கூடிய ஒரு தருவாயில் இன்பிட்வீனில் பிஸ்னஸ்லாம் ட்ரை பண்ணியிருக்காங்க. நான் கேள்விப்பட்ட அளவில் ஒரு ட்ரக் ரெஸ்டாரண்ட் வந்து ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அப்படி ஓப்பன் பண்ணி அதுவும் லாஸ் ஆயிருக்கு. ஸோ ஒரு பொண்ணு, அவங்க அம்மா மட்டும்தான் இருக்காங்க, அப்பா கிடையாது அப்படின்ற சூழ்நிலையில் தானே கை ஊன்றி உச்சத்துக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை, ஃபேமிலியை ரன் பண்ண வேண்டிய சூழ்நிலை, தம்பி வேற படிச்சுட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவங்களுக்கு வாய்ப்புகள் அப்படின்றது கிடைக்காத பட்சத்தில் சரி நமக்கு மீடியாவே வேணாம், சேனலே வேணாம் அப்படின்னு முடிவெடுக்கிற சமயத்தில் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஸோ அவங்களுக்கு பிக் பாஸ் வாய்ப்பு வந்து கிடைக்குது. போகும்போதே அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் என்ன சொல்லிட்டு போயிருக்காங்க அப்படின்னா, ஒரு நாளைக்கு 25,000 பிளான் பண்ணியிருக்காங்க. அக்சசரிஸ் வந்து ஒரு 1 lakh கிட்ட வாங்கியிருக்கேன். ட்ரெஸ் எல்லாம் ஒரு சிலது வந்து பார்ட்னர்ஷிப் அப்படின்னு சொல்லிட்டு போயிருச்சு. ஸோ ஒரு நாளைக்கு 25,000 இதெல்லாம் நான் 100 நாள் கண்டிப்பாக இருந்துட்டு வருவேன். அது மட்டும் இல்லாமல் வின் பண்ணிட்டு தான் வருவேன். இதெல்லாம் பிளான் பண்ணி ஸோ இந்தந்த ஒரு சில கடன்கள் இருக்குது, அதை அடைக்கணும், ஒரு சில இஎம்ஐ இருக்குது, இதை அடைக்கணும், இது முடிச்சதுக்கப்புறம் இப்படி பிளான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கனவோடு தான் வந்திருக்காங்க. ஜென்ரலாக வந்து இந்த 8 லட்சத்துக்காக ஏன் போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர்லாம் கமெண்ட்ல கேள்வி கேட்குறாங்க. நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா 8 லட்சம் அப்படின்றத தாண்டி அங்கே எல்லாருமே போய் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. சௌந்தர்யா ஓடி போய் ரிட்டன் வந்துட்டாங்க. பவித்ரா 2 lakhs எடுத்துகிட்டு வந்து ஜாக் நீங்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்ன நம்பி மக்கள் வந்து ஓட்டு போட்டிருக்காங்க, அவங்களுக்காக நான் ஏதாவது பண்ணணும், அவங்கள நான் ஏமாத்திடக்கூடாது, எனக்கு இந்த டாஸ்க் பயமாக தான் இருக்குது, என்னையால் அவங்கள மாதிரி ஓட முடியாது, முத்து மாதிரியோ ரயான் மாதிரியோ ஓட முடியாது, ஆனாலும் நான் முயற்சி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த டாஸ்கில் போகிறதுக்கு முன்னாடி கூட கண்ணெல்லாம் கலங்கியிருக்கும், மறுபடியும் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வர முடியாதோ அப்படின்ற வருத்தத்தோடு தான் போயிருப்பாங்க. இருந்தாலும் கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சியோடு போய் இப்போ சௌந்தர்யா பேக் அடித்து வந்தாங்க. அந்த மாதிரிலாம் பேக் அடித்து வரல, கடைசி வரையும் ஒரு முயற்சி அப்படின்ற ஒரு விஷயத்தை பண்ணியிருந்தாங்க. அதுக்கே வந்து ஜாக்லினுக்கு சல்யூட் அடிக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஜென்ரலாக ஒரு பணக்கார வீட்டு பையனாக இருக்கீங்க, பணக்கார வீட்டு பொண்ணாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பணம் அப்படின்றது செகண்டரி தான், உங்களுக்கு வெற்றி தான் வேணும், உங்களுக்கு வந்து ஃபேம் தான் வேணும் அப்படின்றது இருக்கும். ஆனால் நீங்கள் ஒரு மிடில் கிளாஸாக இருக்கீங்க, உங்களுக்கு லைஃப்பில் ஜெயிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு பணமும் முக்கியமாக இருக்குது, அதே நேரத்தில் வெற்றியும் முக்கியமாக இருக்குது. அப்படி ஒரு சூழ்நிலையில தான் jacqueline வந்து இருக்காங்க. அவங்களுக்கு தன்னுடைய ஃபேன்ஸையும் வந்து விட்டு கொடுக்கக்கூடாது, அவங்களுக்காக ஃபைட் பண்ணணும், ஒரு பிளேயராக நல்ல பிளேயராகவும் விளங்கணும். அதே நேரத்தில் ஏதோ ஒரு ஓரத்தில் 8 லட்சம் அப்படின்றது அவங்க மைண்ட்லேயும் ஓடி இருக்கும். அது நானாக இருந்தாலும் சரி, நீங்களாக இருந்தாலும் சரி, அஸ் ஒரு மிடில் கிளாஸாக இருக்கும்போது இது எல்லார் மைண்ட்லேயும் வந்துட்டு போகும். பர்சனலாக நான் பிக் பாஸ் பார்க்கும்போது இந்த சீசனில் டாப் 4ஆக இவங்க இருப்பாங்கன்னு நினச்சேன். யாருன்னா முத்துக்குமரன், jacqueline, தீபக், அப்புறம் மஞ்சரி, இவங்க 4 பேர் டாப் 4ஆக இருக்கலாம். டாப் 3ஆக jacqueline, தீபக், முத்துக்குமரன் அவர்கள் வரலாம்னு தோணுச்சு. ஏன்னா தீபக்லாம் ஒரு தடவை அன்ஷிதாவுக்கு பிளேட் உடையும் போது அவருக்கு எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் தெரியுமா? அதாவது ஒரு 20-25 இயர்ஸாக இருக்காங்க இந்த இண்டஸ்ட்ரியில். அவங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு தீபக் அவர்களுக்கு இந்த பிக் பாஸில் ஒரு நாளைக்கு 50,000 நினைக்கிறேன் சேலரி. அவங்களுக்கும் ரஞ்சித் அவர்களுக்கும் தான் அதிகம்னு கேள்விப்பட்டேன். ரஞ்சித் அவர்களுக்கு 50,000 கேள்விப்பட்டேன். ஸோ இந்த இண்டஸ்ட்ரியில் இவ்வளோ தூரம் இருந்தாலும் நிறைய இடங்களில் ஒரு ஜென்டில்மேன் அப்படின்ற ஒரு கேட்டகரியில் இருந்தாங்க தீபக் அவர்கள். அன்ஷிதாக்கெலாம் அந்த பிளேட் உடையும் போது அவங்களுடைய செருப்பெல்லாம் எடுத்து வச்சு க்ளீன்லாம் பண்ணியிருந்தாங்க. அந்த ஜெஸ்டர் பார்க்கும்போதே ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ நான் வந்து டாப் 3ஆக வந்து jacqueline, தீபக், முத்துக்குமரன் அவர்கள் வருவாங்கன்னு எதிர்பார்த்தேன். அதில் தீபக் அவர்கள் இல்லை, இப்போ jacqueline அவங்களும் இல்லை. இது என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன். ஸோ இப்போ முத்துக்குமரன் அவர்கள் தான் வந்திருக்காங்க. ஃபைனலில் முத்துக்குமரனை வின் பண்ண வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். எனக்கு தெரியல, ஏன்னா நம்ம ஊரில் வந்து சுப்பிரமணியபுரம் மாதிரி சசிகுமாரையே எதுவும் காலி பண்ணிட போகிறாங்க, இன்னொரு ட்விஸ்ட் வேணும்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் விக்ரமன் வருவாருன்னு நினைக்கும் போது அசீம் அவர்கள் வந்தார். அசீமும் நல்லா தான் ப்ளே பண்ணார், பட் அசீம் அவர்கள் வந்தாங்க. ஸோ அதே மாதிரி ஒரு ட்விஸ்ட் நடக்குமான்னு தெரில. ஆனால் இன்னொரு ஆங்கிள் யோசித்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரனுக்கு 50 லட்சம் வின் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு தான் சைன் வாங்கும் போது வின் பண்ணால் 50 லட்சம், அது போக கண்டிஷன்ஸ் அப்ளை அப்படின்னு சொல்லிட்டு தான் சைன் வாங்கியிருப்பாங்க டாக்குமெண்ட்டில் சைன் வாங்கும்போது. ஸோ போன வருஷம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பிக் பாஸில் அர்ச்சனா வின் பண்ணாங்க, அவங்களுடைய டைட்டில் வின்னிங் அமௌண்ட் 50 லட்சம். அராத்தி அவர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 16 லட்சத்தை பெட்டியை எடுத்துகிட்டு போனாங்க, அவங்களுக்கு 16 லட்சம். ஸோ ஃபைனல் வின் பண்ணவங்களுக்கு 50 லட்சம், அராத்திக்கு 16 லட்சம் இருந்தது. இந்த தடவை ஒருவேளை நான் எதிர்பார்க்கறது முத்துக்குமரன் வின் பண்ணுவாங்கன்னு. ஸோ அவர் வின் பண்ணார்னா அவருக்கு 50 லட்சம் போகாது. ஏன்னா என்ன பிளான் பண்ணாங்கன்னா இந்த 50 லட்சத்தை தான் அந்த பெட்டியில் பிரித்து கொடுக்குறாங்க. ஸோ ஏற்கனவே ரயான் 2 லட்சம் எடுத்துட்டாரு, பவித்ரா 2 லட்சம் எடுத்துக்கிட்டாங்க. ஓவரால் ஒரு 9 லேக்ஸ் கிட்ட போயிருச்சு. சௌந்தர்யம் ஜாக்லின்னு எடுத்திருந்தாங்கன்னா இன்னும் ஒரு 18 லட்சம் போயிருக்கும். ஸோ ஓவரால் 9 லேக்ஸ் போய் ஒரு 41 லேக்ஸ் கிட்ட தான் முத்துக்குமரன் அவர்களுக்கு கிடைக்கும். ஆனால் பாண்டில் சைன் வாங்கினது 50 லட்சம் தான் சைன் வாங்கியிருப்பாங்க.
ஆனால் கண்டிஷன்ஸ் அப்ளைனும் போட்டிருப்பாங்க. இந்த தடவை வந்து ஒரு சில பிராண்டிங் வராமல் இருந்திருக்கலாம், ஒரு சில பிராண்டெல்லாம் பிளர் பண்ணியிருந்தாங்க பார்த்தீங்களா, பாதியில் போயிட்டாங்க. டிஆர்பி என்ன ரீசன் தெரில, பாதியில் போயிட்டாங்க. கமல் அவர்கள் இல்லை, வீக்கெண்ட் எபிசோடு விஜய் சேதுபதி, இப்படி பல காரணங்களாலாம் என்னன்னு தெரில. போன தடவை மாதிரி ப்ரைஸ் மணி தனி, இந்த மணி பாக்ஸ்ன்னு தனியாக வைக்காமல் அந்த 50 லட்சத்துலேருந்தே பிரித்து, ஸோ நம்ம வெளியிருந்து பார்க்கும்போது ஒரு ஆளுக்கு 50 லட்சம் போகிறதோட பிரித்து கொடுக்குறது சரிதான் அப்படின்னு தோணும். ஆனால் உள்ளே வரும்போது பாண்டில் சைன் பண்ணது ஃபைனலில் வின் பண்ணிங்கன்னா 50 லட்சம்னு இருக்கும். கண்டிஷன்ஸ் அப்ளை அப்படின்ற கேட்டகரி கீழே இப்படி பிரித்து கொடுத்துட்டாங்க. அப்போ ஒருவேளை முத்துக்குமரன் அவர்கள் வின் பண்ணார்னா அவருக்கு இப்போதைக்கு ஒரு 9 lakhs வந்து மைனஸில் தான் வரும். அதுவும் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அநியாயம் தான். பட் ஆனால் கார்பரேட்டில் எனி திங் will happen. உங்களுடைய ஒப்பீனியன் என்னன்றதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ jacqueline அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்கள பற்றி இன்னும் ஒரு சில விஷயங்கள் பேசியே ஆகணுங்க. ஏன்னா ஸ்ரீபெரும்புத்தூரில் பன்னூர் அப்படின்ற ஒரு ஏரியாவில் பிறந்த ஒரு பொண்ணு தான், ஒரு வில்லேஜ் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த வில்லேஜில் தன்னுடைய அப்பா அவங்களுடைய ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்கும்போது 6 வயதுலேயே வந்து தான் உயிரை தானே மடிச்சுக்கிட்டாங்க. அவங்க தவறி போனதுக்கப்புறம் அவங்க அம்மா கெரசனை ஊற்றி தான் உயிரை எடுத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க. அதுக்கப்புறம் குழந்தைகளுக்காக ஜாக்லின்காவும் அவங்க தம்பிக்காவும் உயிரை கையில் பிடிச்சி வாழ்க்கையை நடத்த ஆரம்பித்தாங்க. அவங்க நினச்சிருந்தா 30 வயசில் இன்னொரு திருமணம் பண்ணணும்னா பண்ணியிருந்திருக்கலாம். இன்னொரு திருமணம் பண்ணலை, பசங்க தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இருந்தது மட்டும் இல்லாமல் அவங்க அப்பா அம்மா வீட்டுக்கும் போகல, தன்னுடைய மாமியார் வீட்டிலே இருந்து ஒரு 4th standard படிக்கும் போது லேண்டை வாங்கி அதில் வீடு கட்டி தன்னுடைய குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க்கையை நடத்தும் போது ஒரு பிக்னிக் போகணுன்னா கூட jacqueline அவர்களால் போக முடியாது. ஏன்னா அதுக்கு காசு செலவு பண்ணும், காசு இருக்காது. பிக்னிக்னா அதிகபட்சம் சின்ன வயசில் வேளாங்கண்ணிக்கு போயிட்டு வர்றது மட்டும்தான் மிகப்பெரிய அளவில் பிக்னிக் அப்படின்ற வாழ்க்கை வந்து இருந்திருக்கு. இப்படி இருந்த jacqueline அவர்கள் அவங்க தான் படித்து குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய சுச்சுவேஷன். ஏன்னா தம்பி தான் இருக்காங்க. பிஎஸ்சி விஸ்காம் லயோலா காலேஜில் படிக்கிறாங்க. படித்து முடிச்சுட்டு ஒரு சில நேரம் சென்னையிலேருந்து ஸ்ரீபெரும்புத்தூர் வரும்போது ஸ்ரீபெரும்புத்தூரில் அவங்க வீட்டுக்கு போகிறது அப்படின்றது கொஞ்சம் நடந்து போகணும். அப்படி நடந்து போகிற சூழ்நிலையில் ரொம்ப இருட்டாக இருக்குமா. ஒரு சில நேரம் ஆட்டோ இருக்கும், ஒரு சில நேரம் தம்பி அம்மா முழிச்சிருப்பாங்க. தம்பியும் அம்மாவும் முழித்து இல்லாத சமயத்தில் அந்த பஸ் ஸ்டாண்டில் இறங்கி இருட்டில் பயந்துக்கிட்டே அழுதுகிட்டே நடந்து போயிருக்காங்க. இப்படி தான் அவங்களுடைய கெரியர் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஏன்னா சிங்கிள் பேரண்ட்டினுடைய ஒரு பொண்ணாக இருந்து குடும்பத்துக்கு நம்ம தான் அடுத்த கட்டம் அப்படின்னு இருக்கிற நேரத்தில் இப்படியெல்லாம் வழியெல்லாம் அனுபவிச்சு இருக்கும்போது ஏர் ஹோஸ்டஸ் படிச்சிருக்காங்க. அதில் படித்து முடிச்சு ஒரு 40,000 ரூபாய் சேலரி வந்திருக்கு. ஸோ ஏர் ஹோஸ்டஸாக போகும்போது அங்கே சாப்பாடு அவங்களுக்கு செட் ஆகலை. மா பொண்ணு முக்கியமா இல்லை அந்த சேலரி முக்கியமாமா அப்படின்னு சொல்லிட்டு அம்மாட்ட கேட்டு மறுபடியும் வீட்டுக்கு வந்து நீங்களும் வாங்கலாம் vijay tv stars அப்படின்னு வரும்போது, சின்ன வயசுல நான் சொல்லிட்டு இருப்பேன்லம்மா, நான் டிவியில் வந்து பேசணும்னு எனக்கு வாய்ப்பு கிடச்சிருக்குமா, நான் போகிறேம்மா அப்படின்னு சொல்லும்போது அம்மா வந்து மனசுக்குள்ளே என்ன நினச்சேன்னு அவங்க ஒரு இன்டர்வியூவில் சொல்கிறாங்கன்னா, என்ன இவ இப்படி மெண்டல் மாதிரி பேசிகிட்டு இருக்கா, கிடைச்ச சம்பளத்தை விட்டுட்டா அப்படின்னு தான் பேசிகிட்டு இருந்திருக்காங்க. விஜய் டிவியில் செலெக்ஷனுக்கு வந்து ஒரு 10,000 பேர் நிற்கிறாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஆடிஷனில் பயந்து அந்த 10,000லேருந்து 1000ல் செலக்ட் ஆகி அதுலேருந்து செலக்ட் ஆகி ஆண்டாள் அழகர் அப்படின்ற ஒரு சீரியலில் ஃப்ரெண்டு வாய்ப்பு கிடச்சி, அப்புறம் கலக்கப்போது யாரில் நடித்து கோலமாவு கோயிலால் அவங்க பெர்ஃபார்மன்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும், சூப்பராக பண்ணியிருப்பாங்க. ஸோ கோலமாவு கோயிலாலாம் முடித்து அப்புறம் தேன்மொழி பிஏன்னு ஒரு சீரியல் வந்து பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த சீரியல் முடித்ததுக்கப்புறம் பெரிய அளவில் வாய்ப்பு அப்படின்றது கிடைக்கல. அப்படி வாய்ப்புக்காக தேடிட்டு இருக்கும் போது தான் இந்த பிக் பாஸ் வந்து வந்தது. இந்த பிக் பாஸ்லையும் கடைசி வரைக்கும், கடைசி நொடி வரைக்கும் போராடிட்டு தான் இருந்தாங்க jacqueline அவர்கள். அவங்கள்ட்ட ஒரு சில முரண்பாடுகள்லாம் இருக்குது அவங்களுடைய விஷயங்களில். இருந்தாலும் அவங்க ஒரு சிலர்கிட்ட காட்டின இமோஷன், இப்போ சௌந்தர்யா வந்து நிறைய நேரத்தில் அந்த ஃப்ரெண்டு அப்படின்னு நிறைய தடவை அவங்களே வெளியே போய் பேசியிருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து மறுபடியும் பிளாசம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணியிருப்பாங்க. முத்துக்குமரன்ட்ட பேசும்போது ஒரு தடவை சொல்லியிருப்பாங்க, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கப்பை நான் தான் அடிக்கணும், சரிங்களா, நான் தான் அடிக்க முயற்சியும் பண்ணுவேன், ஒருவேளை அது எனக்கு கிடைக்கலன்னா அந்த கப்பை தொடுற கை உன் கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன்ட்ட சொல்லியிருப்பாங்க. அந்த ஃப்ரெண்ட்ஷிப் ரொம்ப நல்லா இருந்தது. முத்துக்குமரனும் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் ரைட்டில் லெஃப்டில் சென்டரில் எந்த பக்கம் அடித்தாலும் ஒரு பொண்ணு கெத்தாக நிற்கிது அப்படின்னா அது வந்து jacqueline தான் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் jacqueline அவர்கள் மீடியாவுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணும்போது அவங்க அம்மாவை நிறைய பேர் தப்பாக பேசியிருக்காங்க. என்ன நீங்கள் மீடியாவுக்கு அனுப்புகிற, சொந்த பந்தம்லாம் வந்து மீடியாவுக்கு அனுப்புறியே, நம்ம ஃபேமிலியில் யாருமே போலையே அப்படின்னு சொல்லும்போது jacqueline அவர்கள் அம்மாவோட கையை பிடிச்சிட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இவங்க யாருமே நம்ம கஷ்டப்படும் போது வரல இல்லைம்மா, இப்போ மட்டும் சொல்கிறாங்களேம்மா, நீ யோசித்து பாரும்மா, நீ 30 வயசில் அப்பா வந்து தவறி போயிட்டாங்க, நீ வந்து 2 குழந்தைக்கு அம்மாவாக இருந்த, ஆனால் நீ நெருப்பு மாதிரி இருந்த, எவ்வளோ ஒழுக்கமாக இருந்த, நான் உன் பொண்ணுமா, நான் நெருப்புமாக இருப்பேம்மா, ஒழுக்கமாக இருப்பேம்மா, நீ கவலைப்படாதம்மா, நான் போய் ஜெயிச்சுட்டு வருவேம்மா அப்படின்னு சொல்லிட்டு தான் மீடியாவுக்கு அம்மா கிட்ட பெர்மிஷன் வாங்கியிருக்காங்க. அம்மாவும் சம்மதிச்சிருக்காங்க. சுற்றி இருக்கவங்க என்ன பேசினாலும் பேசட்டும், என் பொண்ணு பண்ண விரும்பினதை பண்ணட்டும், உன் மேலே நம்பிக்கை இருக்குது, ஒருவேளை ஃப்யூச்சரில் ஏதாவது நீ தப்பு பண்ணணும்னு நினச்சேன்னா நான் இருக்கேன்றதை மட்டும் யோசித்துக்கோ அப்படின்னு சொல்லி தான் அனுப்பியிருக்காங்க. அப்படி அனுப்பப்பட்ட பெண் தான் ஒரு தனி இந்த மீடியாவில் ஒரு சப்போர்ட்டே இல்லாமல் பெரிய அளவில் ரெக்கமெண்டேஷன் இல்லாமல் இன்றைக்கி இந்த அளவு வந்திருக்காங்க. இன்னும் அடுத்த கட்டமும் அவங்க வரணும் அப்படின்றது தான் Sha boo three சார்பாக நம்மளுடைய வாழ்த்துக்களும். அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸ் போகும்போதும், மா நான் 100 நாள் இருப்பேம்மா, கப்படிப்பேம்மா அப்படின்னு சொல்லும் போது அம்மா, ஏ நீலாம் அங்கே போய் இருப்பியா, சாப்பாடு செட் ஆகுமா உனக்கு, நீ ஒரு 50 நாள் இருந்தால் போதும், 80 நாள் இருந்தால் போதும் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இது வரைக்கும் 7 லாங்குவேஜில் பிக் பாஸ் இருக்குது, 21 வருஷமாக நடந்துட்டு இருக்கு, 60 சீசன் முடிஞ்சிருக்கு, 1000க்கு மேற்பட்ட கண்டஸ்டன்ட் இருந்திருக்காங்க. அப்படிப்பட்ட கண்டஸ்டன்ட்ல ரெண்டே ரெண்டு பேர் தான். ஹிந்தியில் வந்து ரூபினான்னு நினைக்கிறேன் அவங்க, அதுக்கப்புறம் jacqueline. இந்த 2 பேர் தான் ஒவ்வொரு வாரமும் நாமினேஷன் ஆயிருக்காங்க. 15 வாரத்துக்கிட்ட நாமினேஷன் ஆகி மக்களால் சேவ் பண்ணப்பட்டு வந்திருக்காங்க. அப்படி வந்தவங்க, மக்கள் ஓட்டால் இவ்வளோ தூரம் வந்தவங்க ஒரு டாஸ்க்கை வச்சு அனுப்புறது எவ்வளோ பெரிய தப்பு அப்படின்றது தான் இன்றைக்கி ஒட்டுமொத்தவருடைய கேள்வியாக இருக்குது. அதுதான் என்னோட கேள்வியாகவும் இருக்குது. இருந்தாலும் கடைசி நொடி வரைக்கும் முயற்சி பண்ணணும், 10ஓட 11 இல்லாமல் கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணி அதில் தோத்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த எஃபர்ட் எடுத்தாங்க பார்த்தீங்களா, அது சம மேட்ரு. அதுக்கு ஜாக்லினுக்கு மிகப்பெரிய உயரம் காத்திருக்கு. தோக்குறோமோ ஜெயிக்கிறோமோ முக்கியம் இல்லை, கடைசி வரைக்கும் சண்டை செய்யணும் அப்படின்றது தான் முக்கியம் அப்படின்றத jacqueline பண்ணியிருக்காங்க. நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணுடைய பையனுடைய திருநங்கையினுடைய வாழ்க்கையில் ஒரு சின்ன ஸ்பார்க்கையாவது கிரியேட் பண்ணணும்னு நான் நம்புகிறேன். Thank you so much.
வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.